ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கைட் பண்ணுங்க. Thank you friends.
ஏ அல்லி சொல்லு, நீ எப்ப முத முத மறுபடி பார்த்த? இங்க யாரும் நின்ன மாதிரி இருந்தது. இங்க யாருமே இல்லையே. இல்லையா? இங்க யாரும் இல்ல. நீ மொத மொத அவர் அதுக்கப்புறம் எப்ப பார்த்த? அதுவா? அதுதான் அதுதான். எப்ப பார்த்த? அதான் நம்ம டாமி. டாமி தான் காணவே இல்லையே. காணவே இல்லையா? இப்ப வந்துட்டு போனாரே, அவ வீட்டுல தான் இருக்குது. என்ன சொல்ற? திரும்ப எப்ப மொத மொத பார்த்தேன்னு கேட்டிய? இப்படித்தான் பார்த்தேன். எப்படி? ஐயோ, வழி தெரியாம வேற தெரு வழியா வந்துட்டேன் போலக்கு. இப்ப தையல் கிளாஸுக்கு எப்படி இப்படி போவேன்? கோமதி அக்கா அன்னைக்கே சொன்னவ இந்த தெரு வழியா வராதேன்னு. நான் அதான் கேட்கல, ஷார்ட் கட்டா இருக்கேன்னு வந்துட்டேன். இப்ப வழியும் தெரியல, ஒண்ணும் தெரியல, எப்படி இப்படி போவேன்னு தெரியலையே. அட, இது நம்ம டாமி. ஐயோ, என் டாமி, என் தங்க புள்ள, நீ இங்கயா இருக்க? ஐயையோ, என் தங்க புள்ள இங்க வந்து தொலைஞ்சு போய் கிடக்குது. அத்திய டாமி தொலைஞ்சு போச்சுன்னு இங்க வந்து வசமா சிக்கிட்டு இப்ப நான் எப்படி வழி தெரியாம சுத்துறேனோ அப்படி என் டாமியும் சுத்தி இருக்கு. ஐயோ டாமி, நான் எப்படி தொலைஞ்சு போனா அப்படியே நீனு தொலைஞ்சு போயிட்ட. நான் உன்னை எப்படியாவது காப்பாத்திடுறேன், சரியா? நீ கவலைப்படாத, உன்னை நான் எப்படியாச்சும் காப்பாத்திடுவேன். டாமி, டாமி, ஐயோ டாமி ஓடாத, நீ தொலைஞ்சிட்டனா நான் உன்னை எப்படியாவது காப்பாத்துறேன்னு சொல்றேன்ல. டாமி ஓடாத. சரி டாமி, நீ தொலைஞ்சு போயிட்ட, இனி தொலையாம இரு, ஓடாத. டாமி அத்தி மறுபடி மறுபடி போய் தொலைய போகுது. ஒருவேளை இது மர்ம தெருவா இருந்ததுன்னா நானும் இதே தெருவுல தான் வந்து தொலைஞ்சு போயிருக்கேன். இப்ப டாமியும் வந்து இதே இடத்த தொலைஞ்சிருக்கேன். அப்படின்னா இது மர்ம தெருவேதான். டாமி நில்லு!
அவள் பேரை நாடும் அசை போடும் உள்ளம், அவள் போகும் பாதை நிழல் போல செல்லும்.
மௌனம் பாதி மோகம் பாதி என்னை கொல்லும் என்னாலும். பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, குளிர் புன்னகையில் என்னை தொட்ட நிலா, என் மனதில் அம்பு விட்ட நிலா, இது எட்ட நின்று என்னை சுட்ட நிலா.
டாமி இங்க வா, இங்க பாரு. நீயாவது என் கூட கடைசி வரைக்கும் இருப்பல்ல? நீ என்ன வெறுக்க மாட்டல, என்ன பாதியிலே விட்டுட்டு போக மாட்டல. டாமி, இங்க உண்மையான அன்பு வச்சா பாதியிலே விட்டுட்டு போயிருந்தாங்க டாமி. நீ அது என் கூட கடைசி வரைக்கும் இரு டாமி. நீ என் கூட கடைசி வரைக்கும் இருப்பல்ல? என்ன டாமி, என்ன சொல்ல வர? டாமி, டாமி அங்க போவாத, இங்க வா. டாமி,
டாமி, ஓடாத, நீ தொலைல, நான் உன்னை தேடி வந்துட்டேன். நில்லு நில்லு.
என்ன எந்திக்கிற உத்தியாசமே இல்ல?
எந்திக்க முடிஞ்சா எந்திக்க மாட்டோமாங்க?
ஆ,
இல்ல, எந்திக்க முடிஞ்சா எந்திக்க மாட்டோமான்னு சொல்ல வந்தேன். அது இல்ல, என் டாமி இல்ல, என் டாமி அது தெரியாம இங்க வந்து தொலைஞ்சு போச்சு.
தொலைஞ்சு போச்சா? எது?
அதான் டாமி, அன்னைக்கு கூட உங்ககிட்ட வந்து தண்ணி கேட்டேனே, அப்ப நினைச்ச என் டாமி அதுதான். அது இப்ப இங்க வந்து தெரியாம தொலைஞ்சு போச்சு.
ஓ ஓ ஓ
ஆமா, இப்ப கூட மறுபடியும் என்கிட்ட இருந்து தொலைஞ்சு போயிட்டு. அதை பிடிக்க போய் தான் நான் தெரியாம உங்க மடியில வந்து விழுந்துட்டேன்.
அதை எந்திரிச்சிட்டு பேசுறது
எந்திக்க முடியலல்ல,
ஏன்?
பாவடை தட்டுதில்ல,
என்ன அது போட்ட சுகமா படுத்து கிடக்கா?
சுகமா படுத்து கிடந்தானே. வாயில அடிங்க, வாயில அடிங்க.
இப்ப நீ எந்திக்க போறியா இல்லையா? வீட்டு வேற வந்துடலாம், நாளை ஒண்ணு தொட முடியாது, நீயா தான் எந்திக்கணும்.
ஏ, நீங்க பொண்ணு தொடாத சரியா?
ஓய்
இல்ல கேட்டேன். அம்மா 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 அம்மா, ஐயோ எந்திக்க முடியலையே.
சீக்கிரம் எந்தி. எங்க அம்மா வேற உள்ள இருந்தாங்க, சீக்கிரம் எந்தி.
என்னமோ நான் சுகமா இவர் மல்ல படுத்து கிடந்த மாதிரி இல்ல. எந்தி எந்தின்னு சொல்லிட்டு இருக்காரு. எந்திக்க முடியா? எந்திக்க மாட்டேன்.
இப்ப நீ எந்திக்க போறியா இல்லையா?
எந்திக்கிறேன் சார். எப்பா
சீக்கிரம்.
சரி எந்திக்கிறேன். எப்பா
இன்னும் ஒரு நிமிஷத்துல நீ இந்த இடத்த விட்டு போயிருக்கணும்.
எப்பா, நான் கூப்பிடுறாரே.
சொல்லிக்கிட்டே இருக்கல, இன்னும் ஒரு நிமிஷம் தான் உனக்கு டைம். வெளிய போ
போயிட்டு போயிட்டு போயிட்டு.
சீக்கிரம்.
டாமி வா, நான் உன்னை காப்பாத்திடுறேன். அது ஏன் டாமி? அது தொலைஞ்சு போச்சு இங்க வந்து, அதான் கூப்பிட்டேன்.
இப்ப நீ போகலன்னு வச்சுக்க,
அத சொல்லல, என் டாமியை கூட்டிட்டு நான் போயிருவேன்.
டாமி வரும், நீ கிளம்பு.
இல்ல, நான் என் டாமியோட தான் போவேன். அது தொலைஞ்சு போச்சு.
தேவி
போயிட்டேன் போயிட்டேன்.
டாமி பேர பாரு, டாமி.
ரெண்டாம் நாள் சந்திப்புல மடியில போய் விழுந்துட்டேன். நான் விழுந்தேனா? நீ தானே போய் விழுந்திருக்க. அது தெரியாம விழுந்துட்டேன். நல்லா இருக்கட்டி உன் லாஜிக்கு. தெரியாம விழுந்துட்டாலாம்ல. ஏன் தெரிஞ்சு விழ வேண்டியதானே? விழுந்தேனே, தெரிஞ்சும் விழுந்தேனே. என்ன டீ சொல்லுத? ஆமா, அது ஒரு பெரிய சோக கதை. சோக கதையா? பெரிய சோக கதை, பெரிய சோக கதையா? ஆமா, என் மைனிக்காரி அன்னைக்கு என்ன ரொம்ப திட்டான். சரி, அதனால இதுக்கப்புறம் நம்ம உயிரோட இருந்து என்ன பண்ண போறோம், நம்ம செத்துறதே நல்லதுன்னு சாக போனேன். ஆமா, இதுக்கப்புறம் நம்ம உயிரோட இருக்க வேண்டாம் அப்படின்னுட்டு நான் சாக போனேன். ஆ சரி, அங்கத்தான் ஒரு பெரிய சம்பவம் ஆயி போச்சுதே. சம்பவமா? ஆமா, வெளியில சொன்னா வெக்க கேடு. வெளியில சொன்னா வெக்க கேடா? அது ஏன் கேட்க, அது ரொம்ப பெரிய வெக்க கேடு. ஆ என்னடி சொல்றேன் கேளு. சாகலானே, நம்ம ஊரு பக்கத்து ஊர்ல இருக்க நம்ம கடற்கரைக்கு நான் போனேன். ஆ சரி,
என்ன பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா கூட எனக்கு மன்னிச்சிருக்காது. ஆம்பளையே இல்லைன்னு என்னை தட்டி கழிச்சா பாரு. நான் அவளை உண்மையா நேசிச்சேன். மனைவி ஆக்கிட்டு தான் அவளை தொடணும்னு நினைச்சேன். என் மனைவிங்க உரிமையை அவளுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அவ கூட சந்தோஷமா வாழணும்னு நினைச்சேன். ஆனா என்ன ஆம்பளையே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான். என்னை ஏமாத்திட்டாமே, என்னை ஏமாத்திட்டாமே. என் கண் முன்னாடியே என் சித்தப்பா பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. என் மனைவியா நினைச்சு நான் வாழ்ந்தேன். நான் என் கண் முன்னாடியே இன்னொருத்தனுக்கு நான் நல்லவனா இருக்க கூடாதுல, நான் நல்லவனா இருந்துக்க கூடாதுல, நல்லவனா இருந்துட்டேன். என்ன இன்னைக்கு இவ்வளவு கோபக்காரனா ரோடு பையன் மாத்தி வச்சிருக்கான். இப்ப என்ன எங்க அம்மா முகத்துல கூட என்னால முழிக்க முடியல. அப்பா இல்லாம தன்னை தனியா எங்க அம்மா என்ன வளர்த்தாங்க, ஆளாக்குனாங்க, பண்புள்ளவனா வளர்த்தாங்க. ஒரு நல்ல ஆளா இருக்கணும், அப்பதான் உன்னை நம்பி வரவளுக்கு நீ உண்மையா இருக்க முடியும்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. நான் அப்படிதான் வளர்ந்தேன். நான் தான் உலகம்னு வாழ்ந்த எங்க அம்மா கிட்ட இருந்து கூட என்ன நிரந்தரமா பேசிட்டான். நான் இப்படி மாறதுக்கு அவதான் காரணம். அம்மா முகத்துல கூட முழிக்க விடாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்கா.
இல்ல, நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? நான் யாருக்காக வாழ்றேன்? அம்மா கூட என்கிட்ட பேசுறது இல்ல. இப்ப எனக்கு இதுதான் மருந்து. இது மட்டும்தான் எனக்கு மருந்து. குடிப்ப குடிப்ப குடிச்சுக்கிட்டே இருப்ப. நான் ஏன் வாழணும்? நான் ஏன் வாழணும்? நான் ஏன் வாழணும்? நான் எதுக்காக வாழணும்? யாருக்காக நான் வாழணும்? Tommy, I love you. Tommy, I love you.
ஓ கடல் மாதாவே, என்னை எடுத்துக்க. இல்ல, இதுக்கு அப்புறம் நான் வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
I love you, Tommy. I love you, Tommy. பொண்ணு இல்லாமலும் வாழ முடியல, பொண்ணு கூடயும் வாழ முடியல. அம்மா முடியலையே. ஐயோ கடவுளே, இல்ல நான் வந்துடுறேன். அம்மா வாழ முடியாது.
ஓ கடல் மாதாவே, எங்க அண்ணிக்காரிட்ட எனக்கு விடுதலை கிடைக்க போறது இல்ல, நான் நல்ல வாழ்க்கை வாழ போறது இல்ல. ஏன்னா அவ என்ன வாழையே விட மாட்டா. எதுக்கு அவகிட்ட இருந்து நான் தினம் தினம் போராடிக்கிட்டே? பேசாம கடல் மாதாவே, நான் உன்கிட்டே வந்து சேர்ந்துருந்தேன். இந்த அவளை பெண்ணை நீ ஏத்துக்க. வா, வந்து என்ன வாரி கொண்டுட்டு போ. இப்ப மட்டும் ஒரு ஆளா அடிக்காது, எனக்கே நீச்சல் தெரியாது. ஒருவேளை பாதி வழியில நான் மாட்டிக்கிட்டேன்னா, ஓ கடல் மாதாவே, பெரிய ஆளா வந்து என்ன அப்படியே அடிச்சுக்கிட்டு போகட்டும். சாகும்போது கூட நான் வழி இல்லாம சாகணும். அப்படியே அலை வந்து என்ன அப்படியே உள்ள உள்ள இழுத்துட்டு போய் மூச்சு முட்டி நான் அப்படியே செத்துறணும். அப்போ நான் செத்தது எனக்கே தெரியாது, அப்படி ஆயிரும். அப்பா, இத நல்ல ஐடியா. ஓ கடல் மாதாவே, ஒரு பெரிய அலையை கொண்டுட்டு வா.
பொண்ணு டாமி டாமி டாமி.
அட, நம்ம டாமி! அத்தி, டாமி தற்கொலை பண்ண போதும். டாமி நினைச்சேன், நீ அந்த முரட்டு பை வீட்டுல மாட்டிருக்கும் போதே எனக்கு தெரியும். டாமி, உன்னை ஒத்தையில இந்த பூமியில நான் விட்டுட்டு போக விரும்பல. நீ தின தினம் பட்டினியா கண்டு செத்துருவ. நான் உன்னை அனாதையா விட்டுட்டு போக விரும்பல. வா, நம்ம ரெண்டும் சேர்ந்து செத்து போயிடலாம். டாமி, நீயும் தற்கொலை பண்ணதான் வந்தியா?
ஆமா.
பாத்தியா, நீ கூட சாவதான் வந்திருக்க. நானும் அப்படித்தான்.
சாக போறியா? அவ்வளவு லேசுல சாக முடியாது. நல்லா சாக நினைச்சதுக்கு எப்பவோ செத்துருக்கலாம். ரெண்டு வாட்டி பாயசம் சாப்பிட்டேன், பொழைச்சுக்கிட்டேனே.
டாமி, உன்னை நடுக்கடல தூக்கி வீசுதேன். நீ முத செத்து போயிரு, அப்புறம் நான் செத்து போறேன். அது வேற ஒண்ணு இல்ல, ஒருவேளை நான் உனக்கு செத்து உனக்கு தற்கொலை பண்ணதுக்கு பயமா இருந்துச்சுன்னா
நான் எதுக்கு இருக்கேன்?
அதான் சொல்லுவேன், முதல்ல நீ செத்துரு, அப்புறம் நான் செத்து போறேன். நம்ம ரெண்டு பேரும் சொர்க்கத்துல போய் ரொம்ப சந்தோஷமா வாழலாம். உனக்கு அங்க பிஸ்கட்டு பால் எல்லாம் கிடைக்கும், எனக்கு நிம்மதி கிடைக்கும். வா, நம்ம ரெண்டு சேர்ந்தே செத்து போயிடலாம்.
ஆய்
அதுவும் சரிதான், நம்ம இந்த சேர்ந்து செத்து போயிட்டா என்ன? வா வா, நம்ம நடுக்கடலுக்கு போவோம். வா டாமி, நம்ம செத்து போவோம்.
டாமி உங்ககிட்ட செத்து போறேன்னு சொல்லிச்சாங்க.
டாமி, நீ பேசுறியோ?
ஆமா.
பாத்தியா, உனக்கு கூட சாவதுக்கு ஆசைதான். வா, நம்ம செத்து போவோம்.
அது அப்படியே சொன்னிச்சு.
ஆமா,
அது சரி, நீ சாகனா நீ சாக வேண்டியதானே, அதையும் சாகடிக்கா?
நான் இல்லாம இந்த உலகத்துல அது எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? நான் நேசிச்ச மாதிரி யாராவது நேசிப்பாங்களா? என்கிட்ட மட்டும் காசு பணம் இருந்தா டாமிக்கு விதமா வாங்கி கொடுத்திருப்பேன். என்கிட்ட இல்ல. நான் இல்லைன்னா யார் வாங்கி கொடுப்பா? கொஞ்சம் கொஞ்சமா பட்னி கிடந்து என் டாமி சாக வேண்டாம். அதுக்கு நான் போகும்போதே கூட்டிட்டு போறேன்.
அவ்வளவு பாசமா?
நேசிச்சா உண்மையா நேசிக்கணும், இல்லைன்னா நேசிக்க கூடாது. என் டாமியை நான் உண்மையா நேசிச்சேன். அதை தனியா விட்டுட்டு போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல.
என்ன சொல்றா?
என்ன தண்ணி வத்தி போச்சு. விட மாட்டேன். எப்படி தண்ணி வத்தி போகுதுன்னு பாப்போம். ஓ கடல் மாதாவே, என்னையும் என் டாமியும் ஏத்துக்க, நாங்க உன் கூடயே வந்துடுறோம்.
தண்ணி வந்துட்டேன்.
வா டாமி, நம்ம ரெண்டு சேர்ந்து செத்து போயிடலாம். என் உசுறு நீ, உன்னை இங்க தனியா நான் விட்டுட்டு போக மாட்டேன். நான் இல்லைன்னா நீ ரொம்ப கஷ்டப்பட்டுருவ. நீ என் கூடயே இரு. ஆ?
நான் உன்னை உண்மையை நேசிச்சேன். வா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
உனக்கு அறிவு இல்லையா ராஜா? அதெல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஏன் ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியாது?
கல்யாணம் பண்ணுனா முத நீ ஒரு பெரிய ஆளா நடந்துக்கணும். உனக்கு இப்ப வயசு ரொம்ப கம்மி. நீ முத ஒரு ஆம்பளையா மாறணும்.
நான் ஆம்பளைதான்.
ஐயோ, உனக்கு சொல்ல புரியாது ராஜா. என்ன டிஸ்டர்ப் பண்ணாத ராஜா. எனக்கு உன்னை பிடிக்கல.
முன்னாடி என்ன நேசிச்சா?
அப்ப நேசிச்ச, இப்ப நான் உன்னை நேசிக்கல.
ஏன்
ஏன்னா எனக்கு உன்னை பிடிக்கல.
நேசிச்சவங்களை எப்படி பிடிக்காம போகும்?
இப்ப எனக்கு உங்க அண்ணனை தான் பிடிச்சிருக்கு. நம்ம நேசிச்சவங்கள நம்ம கைவிடக்கூடாது, நம்ம கூடயே வச்சுக்கணும். வா, நம்ம போவோம். நான் இல்லாம நீ வாழ்ந்துக்கிட மாட்ட, நீ இல்லாம நான் வாழ்ந்துக்கிட மாட்டேன். நம்ம சேர்ந்து போயிடலாம்.
ஏய், நான் கூப்பிடுறது எனக்கு காது கேக்கா? வேணாம், இங்க வா.
வா டாமி, நம்ம உள்ள போலாம்.
ஏய், வேணாம், நில்லு. ஏய் பொண்ணு, ஐயோ என்னால எந்திரிக்க கூட முடியலையே. ஆ, யாராவது யாராவது வாங்க. ஏய் வேண்டாம்.
நம்ம செத்து போலாம் டாமி, வா.
ஏய் சொன்னா கேளு, இங்க வா. ஐயோ ஏய், ஐயோ.
டாமி, கொஞ்ச நேரத்துக்கு தான் பயமா இருக்கும், அப்புறம் பயம்லாம் போயிரும்.
பொண்ணு, யாரு இந்த பொண்ணு? ஏய், நெல்லு, என்னால எந்திக்க முடியலையே. யாராவது வாங்க.
டாமி, அலை வருது, வா, அப்படியே முங்கிடணும்னு.
நில்லு நில்லு நில்லு.
யாரு? என்ன விடுங்க.
ஐயோ, ஏய், நான் மூழ்கிறேன், என்ன புடிடு.
ஐயையோ,
முதல் நாயை கொண்டாடி.
என்ன விடுங்க, நான் சாகணும், என்ன விடுங்க.
கத்தாத.
என்ன விட போறீங்களா இல்லையா?
எதுக்கு சாக போற?
வாழை பிடிக்கல.
அந்த டாமி எதுக்கு கொல்ல பார்த்த?
நான் இல்லாம அந்த டாமி எப்படி ஒத்தையில இருக்கும்?
அதுக்காகவா சாகடிச்ச?
ஆமா, விடுங்க, நானும் டாமியும் சாக போறோம்.
இப்ப நீ தான் என்ன அமுக்கிக்கிட்டு இருக்க. ஆ, எது? நான் ஏற்கனவே தண்ணியில மறந்தேன், என்னை இப்பவும் தண்ணியில வச்சு அமுக்கிக்கிட்டு இருக்கிய. போதும்,
என்ன விடுங்க.
சாக வேண்டாம்.
ஹலோ, இப்ப நீங்க தான் என்ன அமுக்கிட்டு இருக்கீங்க.
நான் நானா நான் தான் ஏற்கனவே தண்ணியில மிதக்கன்னு தெரியல.
ஆமா,
அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் நீ என்ன தண்ணியில மிதக்க வச்ச?
தண்ணியில மிதந்தீங்களா?
ஆ
இது என்ன தண்ணி சொல்லுறாரு? ஹலோ, என்ன விடுங்க. ஹலோ, என்ன விடுங்க, நான் சாக போறேன். என்ன விடுங்க.
அது உனக்கு ஏன் அந்த டாமி மேல அவ்வளவு பாசம்?
அதுக்கு அம்மா அப்பா இல்லல்ல, அதான் அது மேல எனக்கு பாசம்.
ஓ, அம்மா அப்பா இல்லைன்னா பாசமா இருப்பியா?
அப்படி இல்ல, என்கிட்ட யார் பாசமா இருந்தாலும் இருப்பேன். ஆனா என்கிட்ட பாசமா இருக்கதா யாருமே இல்ல.
எனக்கும் அப்படியேதான்.
என்ன விடுங்க.
சேர்ந்தே சாகலாம்.
ஹலோ, என்ன விடுங்கன்னு சொன்னேன்.
அதே
ஐயோ, உள்ள இழுக்குதே. ஹலோ சார், என்ன விடுங்க.
நீ நீ
என்ன விடுங்க, நான் கத்திடுவேன்.
நீ நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க.
அதுக்கு
இல்ல, நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க. எனக்கு கிடைக்கல. அப்படிதான் இருப்பேன்னு நினைச்சேன். இல்ல, நீ சாகும்போது கூட அந்த டாமியை கூட்டிட்டு சாக வந்து பாரு. நமக்கு பிடிச்சவங்க நம்ம இல்லைன்னா எப்படி வாழ்வாங்கன்னு நினைச்சு பார்த்த பாரு. உன் குணம் சூப்பர். நீ உன் குணம் என்ன என்னமோ பண்ணுது.
சார், முதல்ல நீங்களும் கரைக்கு வாங்க. சார் இருங்க, நான் உங்களை சேர்த்து கரைக்கு இழுத்துட்டு போறேன். நாம ஓடி போய் சாக வேண்டாம், வாங்க.
எ- என்னால எந்திக்க முடியாது.
அதை எந்திக்க முடியாது தெரியுதுல, அப்புறம் எதுக்கு நீங்க உள்ள வந்தீங்க?
உ- உன்னையும் டாமியும் காப்பாத்துறதுக்கு.
ஆமா, எந்திரிச்சே நிக்க முடியல, இவர் என்ன காப்பாத்த வந்துட்டாரு. இப்ப உங்களை சேர்த்து நான் காப்பாத்த வேண்டியிருக்கு. இருங்க, என் முந்தானியை பிடிச்சுக்கோங்க.
முந்தானியை தான் பிடிச்சிருக்க.
ம், சரி இருங்க, நான் அப்படியே இழுத்துட்டு போறேன்.
ம்.
நீங்க என்ன விட்டாதான் நான் உங்களை காப்பாத்த முடியும்.
போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது? போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது? அந்த பக்கம் தினமும் அடிக்கும் காத்து, இந்த பக்கம் திரும்பும் ஒரு நாள் பார்த்து. காலத்தை மாற்றுவோம், ஜெயிச்சுதான் காட்டுவோம்.
என்னங்க?
ம். ம்.
ஹலோ
ம்.
ஹலோ ஹலோ, ஐயோ தண்ணிக்குள்ள போறாரே, யாராவது வாங்க. ஹலோ, யாராவது ப்ளீஸ் ஹெல்ப். ஐயோ தண்ணிக்குள்ள போறாரு. Sir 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 sir. ஐயோ டாமி கூட சாகலான்னு பார்த்தா, ஐயோ இவர் கூட சாக வேண்டியதா போச்சு. சார் விடுங்க சார், யாராவது காப்பாத்த வாங்க.
மல்லிப்பூ வாசனை நல்லா இருக்கு.
செத்துக்கிட்டு இருக்கோம்.
ம், நல்லா இருக்கு. இன்னொரு வாட்டி அந்த மாதிரி பண்ணலாமா?
ஐயோ இப்ப வந்து மாட்டிக்கிட்டேனே. இன்னைக்கு சனிக்கிழமை, தனியா வந்திருக்க கூடாது.
போடு போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது? போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது? அந்த பக்கம் தினமும் அடிக்கும் காத்து, இந்த பக்கம் திரும்பும் ஒரு நாள் பார்த்து.
நல்லா இருக்குல்ல?
என்ன விடுங்க.
இது நல்லா இருக்கு.
பாடாத தெம்மாங்கு ஏது? அந்த பக்கம் தினமும் அடிக்கும் காத்து, இந்த பக்கம் திரும்பும் ஒரு நாள் பார்த்து. காலத்தை மாற்றுவோம், ஜெயிச்சுதான் காட்டுவோம். போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது?